ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம அம்பாளுக்கு எப்படிலாம் அலங்காரம் பண்ணியிருப்போம், நிறைய அலங்காரம் பண்ணியிருப்போம். இன்றைக்கி பிள்ளையாருக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அம்பாளோட பிள்ளையார் கொஞ்சம் ஈஸி தாங்க. ஸோ அவருக்கு ஃபேஸ் மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். மற்றபடி அவரோட ஷேப்பு, அவரோட உடம்பு, ஹைட்டு அது எப்படி இருந்தாலும் ஈஸியாக தாங்க இருக்கும். சரி, இவர் எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்த்துடலாம். மறக்காமல் நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எப்பவும் போல் பிள்ளையாருக்கு நம்ம ஃபேஸ்லேருந்து ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடியே சந்தனத்தை அழகாக கரெக்டாக அந்த சப்பாத்தி பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பிள்ளையார் மேலே அப்ளை பண்ண போகிறோம். எப்பவும் போல் நார்மலாக பண்ணுற ப்ராசஸ் தாங்க. இதுக்குன்னு நம்ம எதுவும் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. எல்லா வீடியோவிலும் நம்ம ஒன்றே தான் சொல்லியிருப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு இது எப்படி பண்ணுறதுன்னு ஈஸியாக கற்றுக்கலாம். சேம் ப்ரொசீஜர் நீங்கள் வச்சு அழுத்தி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது அழகாக ஒட்டிக்கும். அதை அப்படியே ஷேப்புக்கு கொண்டு வரணும், அவ்வளோதாங்க. இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல சந்தனம் தும்பிக்கை வரைக்கும் அழகாக அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஃபேஸ் ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு வரணும். இப்போ நார்மலாக அம்மனுக்கெலாம் நம்ம கண்ணை வந்து ஸ்ட்ரைட்டாக வைப்போம். பட் பிள்ளையாருக்கு பார்த்திங்கன்னா சைடாக இருக்கும். அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி சைடாக கண்ணை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிள்ளையாரோட காது பகுதிக்கு வந்தாச்சு. ஸோ பிள்ளையாருக்கு அவர் ஸ்ட்ரக்சர் எப்பவும் போல் அதே கொடுத்துருங்க. பட் எட்ஜஸை மட்டும் கொஞ்சம் திக்காக கொடுங்க. அப்போ தான் அது ஹைலைட்டாக அழகாக எட்ஜஸை சூப்பராக காட்டும். அப்போ நம்ம பெயிண்ட் கோடிங் அந்த இடத்துல பண்ணோன்னா கொஞ்சம் ஹைலைட்டாக காமிக்கும். பிள்ளையாரோட கையை தான் செய்கிறோம். பிள்ளையார் கை பார்த்தீங்கன்னா நம்ம கை மாதிரி தாங்க கிட்டத்தட்ட. சிம்பிளாக எப்பவும் போல் எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி ஒரு ஷேப்பு, விரல் ஷேப்புக்கு ஒரு சந்தனத்தை ரெடி பண்ணிவிட்டு அதை அழகாக பக்குவமாக பாதி நிற்க வச்சு கீழ் பகுதி அழுத்துனீங்கனாலே அது விரல் மாதிரி அழகாக கச்சிதமாக இருக்கும். இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி மொத்தத்தையும் அழகாக அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னீங்களே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும், அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு ஃபுல்லாக பிள்ளையாருக்கு சந்தன காப்பு அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு மெயின் கண்ணு தாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி எல்லா சாமி மாதிரியும் பிள்ளையாருக்கு ஸ்ட்ரைட்டாக கண்ணு இருக்காது, சைடில் கண்ணு இருக்கும். ஸோ அந்த மாதிரி எப்படி கண்ணை போடுறதுன்றதை கரெக்டாக நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரியே பொறுமையாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாலே அது ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஒரு அலங்காரத்துக்கு பேசிக்காக மெயினான விஷயமே பெயிண்டிங் தான். அந்த பெயிண்டிங்கை எப்படி அழகாக கொண்டு வரது அப்படின்றது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, சிம்பிள் தான். இப்போ நீங்கள் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக ப்ரெஷ் எடுத்து பொறுமையாக அப்ளை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பெயிண்டிங் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்டிங் பண்ணுறோம். சரி, நீங்கள் என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணுறீங்க, இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் டவுட் இருக்கும். சரி, நாங்கள் என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணுறோன்றது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்ம என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணோம்னா ஃப்ளேர் ஃப்ளேருன்ற அந்த கம்பெனியோட ஃப்ளோரோசான் அப்படின்ற ஒரு பெயிண்ட்டை தான் யூஸ் பண்ணுறோம். இந்த ஃப்ளோரோசான் பெயிண்ட் எதுக்கு பே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா கிளிட்டரிங் கலர். இப்போ க்ளோவாக காட்டும், இருட்டில் இருந்தாலும் இப்படி க்ளோவாக காட்டும். அதை வந்து ரெண்டு கோட்டிங் நீங்கள் அடித்தா தான் அந்த அலங்காரம் சூப்பராக இருக்கும் பார்க்கவே. ரியலி இந்த பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த பெயிண்ட்டு காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம்தான். ஒரு பாட்டிலே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். பட் அது கரெக்டான அவுட்புட் கொடுக்கும். பட் அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். தென் இந்த பெயிண்டிங்கோட நாங்கள் ஒட்டுற ஸ்டோன்ஸ்லாம் எங்கே வாங்குகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாதாரண இந்த டெய்லரிங் ஷாப்லேயே இருக்கோங்க. இந்த டெய்லரிங் ஷாப்லலாம் இந்த ட்ரெஸ்க்கு அழகாக காமிக்கிற மாதிரி அந்த ஸ்டோன்ஸ்லாம் அவங்கக்கிட்டேயே டெய்லர்ஸ் கிட்டே இருக்கும். நீங்கள் அவங்கக்கிட்டே கேட்டாலே கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டிங்க்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் லைக் பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.